இப்போ நம்ம சுற்றளவு கணிதத்தில் படிக்க போகிறோம். நேற்று பல்வேறு வடிவங்களை கொடுத்து நீங்கள் சுற்றளவு கண்டுபிடிச்சிட்டு வந்தீங்க. சுற்றளவு எப்படி கண்டுபிடிச்சிங்க? ஒரு மூடிய வடிவத்தோட நீளங்களை பூரா கூட்டினீங்க. நீளத்தை பூரா கூட்டினீங்களா? ஒரு மூடிய வடிவத்தின் நீளங்களின் கூடுதல் தான் என்னது? சுற்றளவு. அப்போ எத்தனை வடிவங்கள் கொடுத்தாலும் அதை சுற்றி இருக்க அளவை பூரா கூட்டி எழுதிட்டோம்னா, அளந்து கூட்டி எழுதிட்டோம்னா சுற்றளவு கிடைச்சிரும். சுற்றளவு கிடைச்சிருமா? இப்போ கணிதத்தில் நம்ம சூத்திரங்களை பயன்படுத்தி கணக்கு செய்யணும். அதுக்காக நம்ம திட்டமான இரண்டு வடிவங்களை எடுத்து இன்னைக்கு சுற்றளவுக்கு எப்படி வாய்ப்பாடு கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நம்ம படிக்க போகிறோம். இந்த சுற்றளவுக்காக நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டு வடிவங்கள் என்னென்ன? இப்போ நம்ம சதுரத்தோட பண்புகள் படிச்சிருக்கோம், நாலாம் வகுப்புலேயே படிச்சிருக்கோம். சதுரத்துக்கு நான்கு பக்கங்களும் சமம்னு படிச்சிருக்கோம். படிச்சிருக்கோமா இல்லையா? செவ்வகத்துக்கு எதிரெதிர் பக்கங்கள் சமம்னு படிச்சிருக்கோம். இந்த இரண்டு பக்கங்களும் சமம், இந்த இரண்டு பக்கங்களும் சமம். எதிர் எதிர் பக்கம் சமம். சதுரத்துல அப்படி கிடையாது, நான்கு பக்கமுமே சமம். இப்போ சதுரத்துக்கு சுற்றியுள்ள அளவு சுற்றளவுன்னு சொல்லணும். அப்போ நான்கு பக்கங்களின் நீளங்களின் கூடுதல், நான்கு பக்கங்களின் நீளங்களின் கூடுதல். அப்போ இது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம், அது ஒரு பக்கம், அது ஒரு பக்கம், நான்கு பக்கமும் சமம்ன்றனால சதுரத்துக்கான சுற்றளவுக்கு வாய்ப்பாடு என்னன்னு கேட்டா, நான்கால பக்க அளவை பெருக்குனா சதுரத்தின் சுற்றளவு கிடைச்சிரும். ஏன் நாலால பெருக்கிறோம்? நான்கு பக்கங்களுமே சமமா இருக்கனால. இப்போ இது 10னா 10 கூட்டல் 10 20, 20 கூட்டல் 10 30, 30 கூட்டல் 10 40ன்னு சொல்றதுக்கு பதிலாக நான்கால பக்க அளவை ஒரு முறை பெருக்கிட்டோம்னா என்ன கிடைச்சிரும்? சதுரத்துக்கு சுற்றளவு கிடைச்சிரும். இப்போ இங்க இருக்க சதுரத்தை நான் இப்போ 10ன்னு சொல்றேன் அப்படின்னா நாலு பத்தால பெருக்குனா எவ்வளவு? நாலு பத்தா 40. இப்போ இந்த அளவை 20ன்னு சொல்றேன்னு வச்சுக்கோ. 20ன்னு சொன்னா சதுரத்தின் பக்க சுற்றளவு, இந்த சதுரத்துக்கு சுற்றளவு 4 பெருக்கல் 20னா எவ்வளவு சொல்லணும்? 80 சொல்லணும். சுற்றளவுனா சென்டிமீட்டர்னா சென்டிமீட்டர் தான் சொல்லணும், மீட்டர்னா மீட்டர் தான் சொல்லணும். பரப்பளவுக்கு வேற சதுர சென்டிமீட்டர் சொல்லணும், சதுர மீட்டர் சொல்லணும், அது வேற. இப்போ செவ்வகத்துக்கு எதுக்காக டீச்சர் 2 பெருக்கல் நீளம் கூட்டல் 2 பெருக்கல் அகலம் போட்டிருக்கேன்னு உங்களுக்கு புரியுதா? ஏன்னு கேட்டால் இரண்டு நீள பக்கங்கள் சமமாக இருக்கும், இரண்டு அகல பக்கங்கள் சமமாக இருக்கும். அப்போ நீளங்களின் கூடுதலை ரெண்டு தடவை எழுதி கூட்டுறதுக்கு பதிலாக ரெண்டால நீளத்தோட அளவை பெருக்கிக்கணும். அடுத்து ரெண்டால அகலத்தோட அளவை பெருக்கிட்டு ரெண்டையும் சேர்த்து என்ன செஞ்சிடணும்? கூட்டிடணும். அப்போ இங்கே இந்த பக்கம் மூடியுள்ள வடிவங்களில் சுற்றியுள்ள அளவுகளை கூட்டினோம்னா என்ன கிடைச்சிரும்? சுற்றளவு. அப்போ இப்போ இது 20 சென்டிமீட்டர் நீளம்னு வச்சுக்கோங்க, இது 10 சென்டிமீட்டர் அகலம். அப்போ 2 பெருக்கல் 20 எவ்வளோப்பா? 2 பெருக்கல் 20 எவ்வளவு? 2 பெருக்கல் 20 எவ்வளவு சொல்லுங்க.
40. சரியா? இது கூட்டல். அதுக்கடுத்து அகலத்துக்கு என்ன சொன்னேன்? 2 பெருக்கல் 10. இரண்டு பத்தா எவ்வளவு? 20. அப்போ 40 20 எவ்வளவு? 60. 40 20 எவ்வளவு? 60. அப்போ இரண்டு நீளப்பக்கங்களை இரண்டால நீளத்தை ஒரு முறை எழுதி பெருக்கிக்கிறோம், இரண்டால அகலத்தை ஒரு முறை எழுதி பெருக்கிக்கிறோம். அப்போ செவ்வகத்தின் சுற்றளவுக்கான வாய்ப்பாடு சொல்லுங்க. 2 பெருக்கல் நீளம் கூட்டல் 2 பெருக்கல் அகலம். செவ்வகத்தின் சுற்றளவுக்கான வாய்ப்பாடு சொல்லுங்க. இரண்டு நீளங்கள் இருக்கு, இரண்டு அகலங்கள் இருக்கு. அதனால ரெண்டால பெருக்கிட்டு ரெண்டையும் கூட்டிக்கிறோம். சரியா? சதுரத்தின் சுற்றளவுக்கான வாய்ப்பாடு சொல்லுங்க.
4 பெருக்கல் பக்க அளவு.
ஏன் 4 பெருக்கல் பக்க அளவு போட்டோம்? நாலு பக்கமும் சதுரத்துக்கு சமம். அதனால நான்கால பக்க அளவை பெருக்கிட்டோம்னா சதுரத்தின் சுற்றளவுக்கான வாய்ப்பாடு கிடைச்சிரும். அப்போ சுற்றளவுல சதுரத்தின் சுற்றளவுக்கு வாய்ப்பாடு ஒரு முறை சொல்லுங்க.
4 பெருக்கல் பக்க அளவு.
சொல்லி சொல்லுங்க, சதுரத்தின் சுற்றளவுன்னு சொல்லி.
சதுரத்தின் சுற்றளவு 4 பெருக்கல் பக்க அளவு. செவ்வகத்தின் சுற்றளவு 2 பெருக்கல் நீளம் கூட்டல் 2 பெருக்கல் அகலம்.
சுற்றியுள்ள அளவு சுற்றளவு.
சுற்றியுள்ள அளவு சுற்றளவு.
மூடிய வடிவங்களின்
மூடிய வடிவங்களின்
சுற்றியுள்ள நீளங்களின்
சுற்றியுள்ள நீளங்களின் கூட்டுத்தொகை சுற்றளவு.
கூட்டுத்தொகை சுற்றளவு. மூடிய வடிவங்களின்
மூடிய வடிவங்களின்
சுற்றியுள்ள நீளங்களின்
சுற்றியுள்ள நீளங்களின் கூடுதல் சுற்றளவு.
கூடுதல் சுற்றளவு. சதுரத்தின் சுற்றளவு
சதுரத்தின் சுற்றளவு
4 பெருக்கல் பக்க அளவு.
4 பெருக்கல் பக்க அளவு.
செவ்வகத்தின் சுற்றளவு
செவ்வகத்தின் சுற்றளவு
2 பெருக்கல் நீளம்
2 பெருக்கல் நீளம்
கூட்டல் 2 பெருக்கல் அகலம்.
கூட்டல் 2 பெருக்கல் அகலம்.
சதுரத்தின் சுற்றளவு கமலச்செல்வி சொல்லு வாய்ப்பாடு.
சதுரத்தின் சுற்றளவு 4 பெருக்கல் பக்க அளவு.
Very good. Mahalakshmi, செவ்வகத்தின் சுற்றளவு சொல்லு.
செவ்வகத்தின் சுற்றளவு 2 பெருக்கல் நீளம் கூட்டல் 2 பெருக்கல் அகலம்.
சரி, கமலச்செல்வி எது யுவகரணி எதிரி. சதுரத்தின் சுற்றியுள்ள நீளங்களை காமி, அடையாளப்படுத்தி காமி. எது சுற்றியுள்ள நீளம்?
சுற்றியுள்ள நீளம்.
Very good. அனிஸ்வா, செவ்வகத்தின் சுற்றியுள்ள நீளத்தை காமி. சுற்றியுள்ள அளவு எதை சொல்லணும் சுற்றளவுக்கு?
சுற்றியுள்ள அளவுகள்.
சுற்றியுள்ள சுற்றளவு.
அளவுகள்.
இப்ப எல்லாருக்கும் சுற்றளவு சதுரத்துக்கும் செவ்வகத்துக்கும் எப்படி கண்டுபிடிக்கணும்னு தெரிஞ்சிருச்சா?